இல்லடா செல்வத்தி கிட்ட தொங்கிட்டறல இல்ல ஆன்லைல்ல கம்பளைன்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்டல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்திருப்பேன் என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க செல்வா ஒரு நிமிஷம் முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்து போறாரு

நான் பரவாயில்ல நூட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இதுல இருந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்துல அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க நான் <small> பாரு <laughs> இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டும் அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு கதைச்சு விட்டார் ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு ஏன் அது நிறுத்தி தான் யாரு விளைவு என்னன்னா இப்போ கிரைய அந்த மூணு நாள் நின்னது மட்டும் பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரைய மணி திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா இதுல பிரச்சனை இருக்குது நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே லோக்கல்ல இருந்த பிரகாஷுக்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறதில்லன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் டிகோ சேர்மன் வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்கள் அன்னூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் அரை கிலோமீட்டர் தானே ஏக்கரா ஒரு கோடி ரூபாய் மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம் இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இனி இதுல இருந்து மீண்டு எந்த எந்திரிச்சு இனி ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் ஒண்ணு காதுல பூ வச்சுட்டு கடுப்புல இருக்கலாம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆகி போச்சு ஒரு பொண்ணு கொடுக்கற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்க எல்லாம் சிப்கார்ட்ல போக மாம இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்றது இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது இங்க பொண்ணு கட்டி என்ன பண்றதுங்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்ன இப்படி காட்டிட்டு அவர் போறாங்கிற நாங்க சாதாரணம் எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடுறோம் இந்த போட்ட அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுறதுக்கு ஒப்பேன்னு சொல்கிறேன் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்டில் ஒரு டேரெக்ஷன் மைகிட்டு ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் வீட்டு இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகனு சரிதான் நான் சொன்னாங்க பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்குறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா கிட்ட நடக்கும் எங்ககிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது இல்ல இதுல குறுக்கு வழியில போய் படகு சொன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தை பாலமுருகனை டிராப் பண்ணிடுவான் எங்ககிட்ட ஆள் இருக்குது எங்ககிட்ட திறமை இருக்குது அவர் என்ன எங்களுக்கு தெரியும் வாங்குறாங்க அந்த வழிக்கெல்லாம் போவே இல்லை இது மக்கள் போராட்டம் தனிப்பட்ட பசையெல்லாம் ஒன்றும் கிடையாது இவர் பண்ண வேலை எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்குன்னு சொல்லணும் சட்டப்படி இருக்கு சொத்தளிப்பு இவர் பண்ண வேலை சொத்தளிப்பு சட்டப்பிரிவில் இருக்குது இப்ப என்ன சொல்றீங்க பாலமுருகன் சொல்லுங்க பாலமுருகன் நீங்க அது நீங்க சொல்ல வேண்டியது இல்ல உங்க தாய் உங்க தான் ஒரு நிமிஷம் உங்க தயவலை ஒன்று நாங்க பத்திரம் பதிவு வேணுங்கிறது இல்லை பாலமுருகனுடைய தயவலை தேவையில்லை சட்டம் நீங்க பண்ணித்தான் ஆகணும் புரியுதா பண்ணிக்கலாம்னு சொல்றதுக்கு உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு வரல நீங்க அப்படி நினைச்சிருக்கீங்களோ மூணு நாள் நீங்க வந்து பத்திரப்பதிவை ஏக நிறுத்தி வச்சீங்கன்னு கேக்கறது இங்கே வந்திருக்கோம் உங்க மூணு நாள் பத்திரப்பதிவுடைய விளைவு வருஷ கணக்கில் எதிரொலிக்கும் அவங்களுடைய பொருளாதாரத்துல மண்டையடி அடிச்சுட்டீங்க நீங்க நீங்க எதுக்காக பண்ணீங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் உங்க பின்னணியில யார் யார் உங்களை சொல்ல சொன்னது இந்த வேலைக்கு பின்னணியில் இருந்தது யாரு மேலிடம் சொன்னீங்க அந்த மேலடம் யாரு